வணக்கம் மகர ராசி நேயர்களே. அக்டோபர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. பண வரவு கணிசமாக அமையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் உண்டு. வண்டி வாகனங்கள் புதியதாக வாங்கும் யோகமும் அமைய போகுது. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கூடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. எதையும் சமாளிக்கும் ஒரு தைரியம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு, அந்த ஒரு தன்னம்பிக்கை சேர்ந்த ஒரு தைரியம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதமாக அமையும். உறவினர்களால் சற்று உபதிரவங்களை நீங்கள் பார்த்தாலும் அவங்களால கடைசியாக ஒரு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த மாதம் அமையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த மாதம் அமையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணி, பதவி, அந்தஸ்து, பணியிடத்தில் உங்களுக்கு உண்டான ஒரு அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே ஏற்படுத்திக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்னதான் பதவி உயர்வு இருந்தாலும் சம்பள உயர்வு இருந்தாலும் அதற்குண்டான பணி சுமையும் உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் அமையும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் தைரியமாக சமாளித்து முடிச்சிருவீங்க. என்னதான் பணி சுமை இருந்தாலும் அதை நல்லபடியாக முடித்து கொடுத்து அதுக்குண்டான பதவி உயர்வும் பண உயர்வும் நீங்கள் கணிசமாக வாங்கி அதில் ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் புதியதாக தொழில் தொடங்கவோ இல்லை புதிய முயற்சிகள் செய்து புதியதாக பிஸ்னஸ் தொடங்குறது, இல்லை தொழில் தொடங்குறது, இல்லை ஆஃபீஸ் வைக்கிறது, இல்லை புதிய கிளை ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எது செய்தாலும் அதை சற்று 1க்கு 10 முறை நல்லபடியாக ஒரு செக் பண்ணி 1க்கு 10 தடவை நல்லபடியாக அனுசரித்து செக் பண்ணி அதை ரொம்ப எந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போய் அதை ஆராய முடியுமோ ஆராய்ச்சி செஞ்சு அதில் வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நல்லபடியாக யோசனை பண்ணி தொடங்குறதுன்றது ரொம்ப அவசியம். பண விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம்தான். உங்களுக்கு பண வரவு கணிசமாக இருந்தாலும் அதை எப்படி சேமித்து வைக்கணும், அதை எப்படி பத்திரப்படுத்தி வைக்கணுன்றதை நீங்கள் 1க்கு 10 முறை நல்லபடியாக யோசித்து அதை முடிவெடுக்க வேண்டிய ஒரு நல்ல காலமாகவும் இந்த காலம் இருக்குது. உங்களுடைய மன சஞ்சலங்கள், உங்களுடைய மனக்குறைகளை போக்குறதுக்கு இந்த மாதம் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடும் துர்கை வழிபாடும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். இந்த மாதத்தை நல்ல மாதமாக நீங்கள் அமைச்சிக்க வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.